முதலமைச்சர் அவர்கள் தருமபுரி மாவட்டத்துக்கு சென்ற பொழுது அங்கே அதியமான் கோட்டையில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கு பெற்று, இனி விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் நேரடியாக போய் பயிர்க்கடன் விண்ணப்பம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, இனிமேல் தாங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக பயிர்க்கடன் பெறுவதற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு ஒரு செய்தி சொல்லி அந்த ஆன்லைன் திட்டத்தை துவக்கி வச்சார். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற சுமார் நாலாயிரத்தி நானூறு கூட்டுறவு சங்கத்தில் இந்த முறை இன்னும் இந்த முறை இன்னும் பின்பற்றவில்லை. அத்தனையும் இது இந்த அரசு மக்களை ஏமாற்றுகிற அரசு. ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த திட்டம் பயன்பாடு பயனுக்கு வந்ததாக ஊடகத்திலும் பத்திரிகையிலும் செய்தி வெளியிட்டு அதுதான் இந்த அரசினுடைய பணியாக இருக்கின்றது. மக்களை ஏமாற்றுவதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய வேலை என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம்.